இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கட்சி மனப்பான்மைக்கும் வீண் பெருமைக்கும் இடம் தர வேண்டாம். மனத்தாழ்மையோடு மற்றவர்களை உங்களிலும் உயர்ந்தவராக கருதுங்கள். பிறரை மதித்து சுயநலமோ பெருமையோ இல்லாமல் தாழ்ச்சியுடன் பிறரை முன்னிலைப்படுத்த வேண்டுமென்று இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். நம்மை பற்றி மட்டும் யோசிப்பது, வீண் பெருமை கொள்வது, இவையெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் இடையே இருக்கும் உறவை பிரிக்கக்கூடும். கிறிஸ்தவ வாழ்க்கையில் எந்த செயலும் தன் நலனுக்கோ புகழுக்கோ செய்யக்கூடாது. பிறரை தம்மை விட மேலாக கருதி நடக்க வேண்டும் என்று எத்தனையோ பேரை நாங்கள் அன்றாடம் எங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கின்றோம். தானென்று தலைக்கணம், எனக்கும் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் தான் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம், மற்றவர்களை பார்க்கிலும் எல்லாம் எனக்கு தான் தெரியும் என்ற நினைப்பு, இப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் கூறுகிறார், ஒரே எண்ணமும் ஒரே அன்பும் ஒரே உள்ளமும் கொண்டவர்களாய் ஒரு மனத்தவராயிருந்து ஆண்டவருக்குள்ளாக வாழ்ந்து மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டுமென்று ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோமா? தகப்பனே, எனது அகங்காரத்தை அகற்றி ஆண்டவர் இயேசுவை போல் தாழ்மையுடன் பிறரை மதிக்கவும் எல்லா விடயங்களிலும் உம்மை பின்பற்றவும் அன்பிலும் பணிவிலும் நடக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்மையே நம்பி உமது வார்த்தையை பின்பற்றி வாழ எங்களுக்கு வழிகாட்டும் தகப்பனே. ஆமேன்.